capsicum உங்களுக்கு பிடிக்கலையா? அப்போ ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்டியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு போடுங்க. அடுத்தது கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, ஒரு அஞ்சாறு பல் பூண்டை நல்லா தட்டி சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா. அடுத்தது ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க, மஞ்சள் தூள். அடுத்தது capsicum, அது சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வேக வைக்கலாம். அஞ்சு நிமிஷம் கழித்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் தேங்காய் தேங்காய் துருவலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம மூடி போட்டு வேக வைக்கலாம். அஞ்சு நிமிஷம் கழித்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போடாமல் ஒரு மூணுலேருந்து ஒரு நாலு நிமிஷம் வேக வச்சு எடுங்க. நமக்கு டேஸ்டியான capsicum thoran ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.